இலங்கையின் சப்ரகமுவ மாகாணம் பலாங்கொடை வலேபடவின் மனதுங்கந்த பகுதியில் உள்ள தோட்டத்தில் சுமார் இரண்டு அடி உயரம் கொண்ட நீண்ட காலமாக பூக்கும் ஒரு பெரிய அரிய வகை kidaatam poo பூத்துள்ளது. வலேபட மனதுங்கந்த பிரதேசத்தில் இந்த kidaatam poo ஹேமச்சந்திரா என்பவரின் தோட்டத்தில் பூத்து குலுங்குகின்றது. இந்த kidaatam poo கடுமையான துர்நாற்றத்தை வெளியிடுகின்றது. மேலும் உள்ளூர்வாசிகள் இந்த பூவை பார்ப்பதில் மிகுந்த ஆர்வமாக உள்ளனர். தோட்டத்தின் உரிமையாளர் பி கே ஹேமச்சந்திரா கூறுகையில், பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தில் ஒரு கிடாரம் மரம் இருந்தது. ஆனால் அது பட்டு போனது. இருப்பினும் இன்று காலை எனது மனைவி அந்த இடத்தில் இந்த மலர் பூத்திருப்பதை கண்டார். இது kidaaram malar என்பது அவருக்கே தெரியாது. இது குறித்து கிராம மக்களுக்கும் தகவல் தெரிவித்ததாகவும் அவர்கள் வந்து பூவை பரிசோதித்து அது kidaatam poo என்று கூறியதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.